வணக்கம், நான் ப்ரீத்தா மணிகண்டன், சென்னை ஆதம்பாக்கத்தில் நாட்டு மாடுகள் பராமரிப்பு பண்ணிட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக இந்த குட்டை ரக மாடுகள் நிறைய பராமரிச்சுட்டு வரோம். பால் வர்க்கம் இல்லாதனால இந்த மாடுகளோட சாணம் மற்றும் கோமூத்திரம் வச்சு தான் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து முதல்ல இயற்கை உரங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு பசு சாண திருநீர், நாட்டு பசு சாணத்தை முட்டானா பிடிச்சி அதை பஸ்மம் பண்ணி பொடிச்சு சலிச்சு தரோம். இதில் எந்த விதமான ஒரு வாசனை திரவியங்களும் நாங்கள் கறக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வந்து பூசிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், இல்லை வாயிலையும் நம்ம போட்டு சாப்பிடக்கூடிய கிரேடில் நல்ல ஒரு சுத்தமான நாட்டு பசு சாணம் திருநீர் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாணத்துலேயே செய்யக்கூடிய தூப் ஸ்டிக்ஸு. நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா கரித்தூளில் தான் பண்ணியிருப்பாங்க பெரும்பாலும். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி சாணத்திலேயே வந்து நிறைய மூலிகைகள் போட்டு மூலிகை சாம்பிராணி தயார் பண்ணிட்டு வரோம். அப்படியே ஹோமம் பண்ண க பலன் கிடைக்கும். இந்த மாதிரி சாம்பிராணிகள் நீங்கள் பயன்படுத்துறதுனால ஆஸ்மா இல்லை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த ஒரு மூச்சு திணறலோ இல்லை எந்த ஒரு ப்ராப்ளமோ இல்லாத அளவுக்கு சுத்தமான பசு சாணத்தில் பண்ணக்கூடிய தூப் ஸ்டிக்ஸு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு, சாணம் மற்றும் நெய் போட்டு பண்ணுறது. இதில் நீங்கள் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றும் போது ஹோமம் பண்ண பலன் அப்படியே கிடைக்கும். பூராவும் எரிஞ்சு நல்ல ஒரு புகை இருக்கும். அந்த புகை சுவாசிக்கிறதுக்கும் நல்லது. அந்த சாம்பலை நீங்கள் திருநீராவோ இல்லை பாத்திரம் துலக்கவோ பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி பூஜை பொருட்கள் நீங்கள் உபயோகப்படுத்துறதுனால சுத்தமாகவும் இருக்கும், கோசாலைக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் தினப்படி உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், பூஜை பொருட்கள் எல்லாமே இது பார்த்தீங்கன்னா பல்பொடி, சாம்பல் மற்றும் ஓ ஓமம், உப்பு, பச்சைக்கற்பூரம்லாம் போட்டு பண்ணுறோம். குழந்தைங்கள்லாம் மேஜர்லி வந்து பல்பொடியோ இல்லை பேஸ்ட்டோ கொடுத்தோன்னா பாதியை தான் பல் துப்புவாங்க, மீதியை முழுங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சாம்பலில் செய்யக்கூடிய பல்பொடி குழந்தைங்க வந்து முழுங்கினா கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு வந்து இதில் இருக்கிற மூலிகைகள் அவங்களோட ஜீரண சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுமே தவிர இதனால் எந்த கெடுதலும் அவங்களுக்கு வராது. அதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா சோப்ஸ் எல்லாம் பண்ணுறோம். இது வந்து எங்களோட பஞ்சகவ்ய சோப்பு. பஞ்சகவ்யமும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் நரிஷ்மெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து நுர வரக்கூடிய சோப்பும் இருக்குது, நுரையே இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் சோப்பும் இருக்குது. அதில் சாணம், கோமூத்திரம், பால், தயிர், நெய் போட்டிருப்போம். ஒரு ஸ்க்ரப்பராகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். அதை தவிர நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதே நாங்கள் வந்து பொடியாகவும் கொடுக்குறோம். பஞ்சகவ்ய பாத் பவுடராக இருக்கிறதுனால இதை நீங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ சோப்பு, அதை தவிர நம்ம வந்து ஃபேஸ் பேக் தவிர மாய்ஸ்சரைசர்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சுத்தமான நெய்யில் செய்யக்கூடிய மாய்ஸ்சரைசர். ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் போஸ்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்மளோட சுத்தமான நெய்யில் பண்ணக்கூடிய ஹண்ட்ரட் டைம்ஸ் வாஷ் க்ரீ சததௌத்த கிருத்தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர வந்து ஸ்கின்னுக்கு ஏற்ற நைட் க்ரீம், மாய்ஸ்சரைசர்ஸ் எல்லாமும் நம்மளோட நெய்லையும் வெண்ணெய்லையும் சுத்தமாக தரமாக பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு கூட தைரியமாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அப்புறம் வந்து வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள். கோமியம் வீட்டில் தெளிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே கோமியத்தில் நாங்கள் செஞ்சுருக்கிற ஃப்ளோர் கிளீனர் தான் இது. இதை வந்து கோமியம், நீம் இதெல்லாம் போட்டு நாங்கள் கொதிக்க வச்சு அடிஷ்னலாக லெமன் கிராஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ வாசனையும் நல்லாயிருக்கும், வீட்டுக்கும் ஒரு சுத்தியாக இருக்கும். நம்ம வந்து இது போடுறதுனால கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி ஒரு பூச்சிகள் வராமையும் தடுக்க முடியுது. கெமிக்கல்ஸ் இல்லாதனால குழந்தைங்கள் தவழ்கிற வீட்லேயோ இல்லை பெட்ஸ் இருக்கிற வீட்லேயோ தைரியமாக பயன்படுத்தக்கூடிய இது வந்து ஃப்ளோர் கிளீனர் நாங்கள் கோமூத்திரத்தை தயார் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிச்சன் கிளீனர். கிச்சனில் நம்ம வந்து நிறைய கிச்சன் கிளீனர் ஆடில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேஸ் ஆனில் இருக்கிற போது இதை தெரிச்சா வந்து ப நெருப்பு பற்றிக்கக்கூடிய மாதிரியான கெமிக்கல்ஸ் போட்டு கிச்சன் கிளீனர் இருக்கும். இது வந்து நம்மளோட சுத்தமான கிச்சன் கிளீனர். இதில் வந்து கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ணலை. அதனால் உங்களுக்கு கிச்சனும் க்ளீன் ஆகும், கெமிக்கல்ஸும் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இது எங்களோட டிஷ் வாஷ் லிக்விட். நம்ம dish wash powder, dish wash liquid ரெண்டுமே பண்ணுறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணீங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சாம்பல் தான் பயன்படுத்தினாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு மண்பானை யூஸ் பண்ணுறீங்க இல்லை ஒரு காப்பர் பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை ஒரு கெமிக்கல் போடாமல் எங்களோட டிஷ் வாஷ் பவுடர் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நுரையே வராது, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக இருக்கும். இதில் வந்து வெறும் ஃபோமிங் ஏஜென்ட் மட்டும் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ உங்களோட பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும் இல்லை வீட்டு உபயோக பாத்திரங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டிஷ் வாஷ் பவுடரும் டிஷ் வாஷ் லிக்விடும் சாம்பலை வச்சு நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர வந்து இது எங்களோட கொசுவத்தி. இப்போ வந்து இதில் வந்து சாணம், நீம், நொச்சி இந்த மாதிரி பல மூலிகைகள் போட்டு பண்ணியிருக்கோம். இந்த ஷேப்பில் இருக்கிறதுனால இது ஒரு எட்டு மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக எரியும். இது வந்து சுவாச கோளாறு இருக்கிறவங்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் தராது. ரொம்ப நேச்சுரலான ஒரு கொசுவத்தி சுருள். இது எங்களோட தலைவலி தைலம். தலைவலி இல்லை கோல்டு இருக்குன்னா இதை எடுத்து இந்த ரோலானை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். நெய்யில் பேஸாக வச்சு பண்ணுறதுனால இது ஸ்கின்குள்ளே நல்லா பெனிட்ரேட் ஆகி ஒரு குட் ரிசல்ட்ஸ் தரும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். அதை தவிர நான் வந்து பஞ்சகவ்ய மருத்துவத்தில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். I'm certified panchagavya therapist. அதில் நம்ம பஞ்சகவ்யம் எப்படி செடிகளுக்கு ரொம்ப நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் தருதோ அதே அளவுக்கு நம்ம உடம்புக்கும் நரிஷ்மெண்ட் தருது. அதனால் பஞ்சகவ்யத்தில் என்னென்ன மருந்துகள் பண்ணலாங்கிறத பயிற்சி எடுத்து அதை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து நெய். நெய் வந்து பாரம்பரிய முறைப்படி பாலை காய்ச்சி, நாட்டு பசுக்கள்லேருந்து பால் எடுத்து பாலை காய்ச்சி அதை தயிராக்கி அந்த தயிரை வெண்ணெயாக்கி அதுக்கப்புறம் நெய் பண்ணுறது தான் பாரம்பரிய முறை. இப்போ வந்து க்ரீம் செப்பரேட்டர்லேயும் எடுக்கிறாங்க. அந்த முறைப்படி பண்ணுற நெய்யும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் தயிர் போட்டு பண்ணக்கூடிய நெய்யில் வந்து மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி நெய்யும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சகவ்யத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பஞ்சகவ்ய நெய்யாகவும் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு சிறந்த மருந்து. யாருக்காவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம கான்ஸ்டிபேஷன்லேருந்து எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் அதுதான் முதல் மூல காரணம். ஏன்னா கழிவுகள் உடம்புல தேங்கிடும். அதை நம்ம குணப்படுத்துறதுலேருந்து கழிவுகளை நீக்கி உடம்பு சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பஞ்சகவ்ய நெய் நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு மருந்து.
அதாவது இப்போ எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து கம்ப்யூட்டர்ஸும் கேட்ஜெட்ஸும் ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கண்ணெல்லாம் பொங்கி போகுது, கண்ணு சூடாகுது, அதெல்லாம் இருக்குது. இப்போது நைட் டைமில் கண்ணை மூடிட்டு கண்ணுக்கு மேலே இந்த நெய்யை நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலையும் தொப்புளில் அப்ளை பண்ணுறதுனாலையும் ஹீட் குறைஞ்சி கண்ணுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடம்புக்கும் வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மை கிடைக்கிறதுக்காக நாங்கள் செய்யக்கூடிய இது நேசல் ட்ராப்ஸு. இதை வந்து மூக்குலேயும் நீங்கள் வந்து ட்ராப்ஸாக விட்டுக்கலாம், கண் இமைகளுக்கு மேலேயும் தொப்புள்ளையும் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து கோமூத்திரத்தை செய்யக்கூடிய கோமூத்திரா அருக்கு. இது பாரம்பரிய முறைப்படி இதை நாங்கள் தயார் பண்ணுறோம். இதை வந்து எந்த ஒரு இம்யூனிட்டி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு துளசி போட்டு நம்ம செய்யறதுனால ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களும் இந்த துளசியில் செய்யக்கூடிய துளசி அர்க்கை யூஸ் பண்ணலாம். இதை தவிர ஹேண்ட் வாஷு, பாடி வாஷு இதெல்லாமும் நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே சாணம், கோமூத்திரம், சாம்பல் இதை மூலப்பொருளாக கொண்டு, அதை தவிர நெய்யும் மூலப்பொருளாக கொண்டு நாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், சுற்றுப்புற சூழலுக்கும் சுகாதார கேடு இல்லாமல் இருக்கலாம், மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஆதரவாகவும் இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்டு பசு சாணத்தை வச்சு செய்யக்கூடிய பஞ்சகவ்ய பொருட்களை பயன் பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்குங்க. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் உங்கள் பர்சனல் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம். நிறைய பெண்கள் வந்து இதை வாங்கி அது ஒரு சிறு தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆச்சு, உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை ஒரு நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு இதை ஒரு ரீசெல்லிங்காகவும் நீங்கள் எடுத்து பண்ணலாம். இது ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine eight four one four one seven four four three அப்படிங்கிற நம்பர்லேயும் வாட்ஸ்அப் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. அதை தவிர Ishta organics டாட் இன் அப்படிங்கிற நம்பர் அப்படிங்கிற வெப்சைட்லேயும் நீங்கள் போனீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸை ஆர்டர் பண்ணலாம். ஹோல்சேல் ஏதாவது எடுத்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓன் பிராண்டிங்லேயும் பண்ணலாம். பொருளை நாங்கள் கொடுத்துருவோம், உங்களோட பேக்கேஜிங்கில் நீங்கள் பண்ணி உங்கள் பிராண்டில் சேல் பண்ணுறதுக்கும் நாங்கள் பல்க் ஆர்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ அது மாதிரி பண்ணணும்னு நினச்சாலும் என்னை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து இதை ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக தொழிலாக எடுத்து நீங்கள் பண்ணுறதுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம். இது எல்லாமே மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக நிறைய பெண்களை வச்சு தான் நாங்கள் இந்த பொருட்கள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து இதை வீட்டில் இருந்தபடியே ஒரு சின்ன தொழிலாக ஆரம்பித்து ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆரம்பித்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எதாக இருந்தாலும் எங்களை இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.